சங்கம்பள்ளி கிராமத்துல இருக்கிற வெண்ணிலாங்கிற பொண்ண அந்த ஊர்ல இருக்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லார்கிட்டயும் அன்பாவும் ஆலோசனை கொடுக்கறவளாவும் இருக்கிற வெண்ணிலா வீட்டுக்குள்ள ரொம்ப கோபக்காரியாவும் தன்னோட கணவர் ராம்பாபுவ எப்பவும் சந்தேகப்படுறவளாவும் இருக்கிறா. ஒரு நாள் வெண்ணிலாவோட தங்கச்சியான ஹாசினி நகரத்துல இருந்து இவளோட வீட்டுக்கு வர்றா. அக்கா, நீ நல்லா இருக்கியா? அத்தா நல்லா இருக்காரா? நான் நல்லா இருக்கேன். நீ என்ன இப்படி மாறிட்ட? உன்னோட உடைகள் கூட மாறிடுச்சு. கொஞ்சம் குண்டாயிட்ட போல இருக்கு. அக்கா, சூழ்நிலைக்கேற்ப மனுஷங்க மாறுறது சகஜம் தானே. இடத்துக்கு ஏற்ப உடைகளும் மாறணும்ல. சரி சரி, நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்ட. உன் பேச்ச ஆரம்பிச்சிட்டியா? களைப்பா வந்திருப்ப, போய் கொஞ்சம் ஓய்வெடு. இதோ உன் அத்தானும் வந்துட்டாரு பாரு. அங்கே வர்ற தன்னுடைய கணவன் ராம்பாபுவை பார்த்து வெண்ணிலா இப்படி சொல்லவும் ராம்பாபுவை பார்த்த ஹாசினி அவனோட கைய புடிச்சுக்கிறா. வாங்கத்தா, எப்படி இருக்கீங்க? ஆளே மாறி போயிட்டீங்க போல.
வா ஹாசினி, உன் அக்கா சமையல சாப்பிட்டு சாப்பிட்டு நான் இப்படி ஆயிட்டேன். சரி சரி, இப்பதானே வந்திருக்கிற, ஓய்வெடு. மத்தத பத்திலாம் நம்ம சாயங்காலமா பேசிக்கலாம்.
சரிங்கத்தா, நம்ம கண்டிப்பா சாயங்காலம் போல நிறைய பேசலாம். இப்படி ஹாசினி தன்னோட அத்தான் கூட கலகலப்பா பேசிட்டு அங்கிருந்து கிளம்புறா. அவ போனதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதை சகிச்சுக்க முடியாத வெண்ணிலா, யார்கிட்டயாவது பேசும்போது கொஞ்சம் தூரமா நின்னு பேசணும்னு உங்களுக்கு தெரியாதா? என் தங்கச்சியோட கைய புடிச்சுக்கிட்டு தான் பேசணுமா?
அட, அவ தானே என் கைய புடிச்சுக்கிட்டா, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? அதுவும் இல்லாம அவ சிட்டில வளர்ந்த பொண்ணு, அவ எல்லார்கிட்டயும் இந்த மாதிரி பழகுறது சகஜம்.
சகஜமா பழக வேண்டிதான், ஆனா இந்த அளவுக்கு நெருக்கம் காட்டி பேச வேண்டிய அவசியம் இல்ல.
அட, அவ என்ன பொது இடத்துல இந்த மாதிரி நடந்துகிட்டா? இது நம்ம வீடு தானே. நம்ம வீட்டுக்குள்ள நம்ம சொந்த பந்தங்களோட மகிழ்ச்சியா இருக்கிறது என்ன தப்பு? நீயே எங்களை சந்தேகப்படலாமா?
இதுக்கு பேரு சந்தேகம் இல்ல, கவனமா இருங்கன்னு சொல்றது
எல்லாம் என் தலை எழுத்து.
அப்படின்னு கோபமா சொல்லிட்டு ராம்பாபு அங்கிருந்து கிளம்பிடுறான். அடுத்த நாள் பக்கத்து வீட்டு பத்மா ரொம்ப அழகா தயாராகி அந்த வழியில வர்றா. பத்மாவை பார்த்த வெண்ணிலா, என்ன பத்மா, எங்கேயோ வெளியில போற மாதிரி இருக்கு, ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போறியா? ஆமா வெண்ணிலா, ஃபங்க்ஷனுக்கு தான் போறேன். 4வது தெருல பார்வதம்மா வீடு இருக்குல்ல, அங்க வளகாப்பு நடக்குது, எல்லாரையும் கூப்பிட்டுருக்காங்க, அதுக்கு தான் போறேன். எல்லாரையுமா? என்னை கூப்பிடவே இல்லையே. சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத வெண்ணிலா, உனக்கு கல்யாணமாகி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, ஆனாலும் உனக்கு குழந்தை இல்ல, அதனாலதான் உன்னை கூப்பிடலன்னு நினைக்கிறேன். உன்கிட்ட ஊர் மக்கள் ஏதாச்சும் ஆலோசனை கேட்க வேணா வருவாங்க, இந்த மாதிரி மங்களகரமான நிகழ்ச்சிக்கெல்லாம் உன்னை கூப்பிட மாட்டாங்க. நீயே புரிஞ்சுக்க வெண்ணிலா. பத்மா இப்படி சொன்னதும் வெண்ணிலாவால அவளுடைய வார்த்தைகளை தாங்கிக்கவே முடியல. அவ்வளவு நேரம் சந்தோஷமா இருந்த வெண்ணிலா இப்ப இந்த வார்த்தைகளை நினைச்சு ரொம்பவே சோகமாகிடுறா.
அப்ப வீட்டுக்குள்ள ஹாசினி அவளோட அத்தானை கூப்பிட்டு, அத்தா அத்தா, நம்ம ஊர் குளத்துக்கு போய் ரொம்ப வருஷங்கள் ஆச்சு. எனக்கு இப்ப அந்த குளத்தை பார்க்கணும் போல இருக்கத்தா. என்ன அங்கே கொஞ்சம் கூட்டிட்டு போறீங்களா?
நம்ம ஊர்ல குளம் மட்டுமா இருக்கு? வயல்கள் இருக்கு, மலைகள் இருக்கு, குன்றுகள், இப்படி நீ பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குது. எல்லாத்தையும் நான் சுத்தி காட்டுறேன், வா.
சரிங்கத்தா, நான் ஒரு நிமிஷத்துல ரெடியாகி வந்துடுறேன்.
சரி ஹாசினி.
போதும், நிறுத்துங்க ரெண்டு பேரும். உங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன புதுசா கல்யாணம் ஆயிருக்கா ஊர் சுத்தி பாக்குறதுக்கு? நீ ஊர்ல இருந்து எதுக்காக வந்த? என் கூட இருக்க வந்தியா இல்ல ஊர் சுத்தி பார்க்க வந்தியா? அது வந்து அக்கா, நீ பேசாத. நீ சின்ன பொண்ணு. உன்னை கூட்டிட்டு அவர் ஊர் சுத்துனா உங்க ரெண்டு பேரையும் பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? உனக்கு எங்க போகணும்னு சொல்லு, நான் உன்னை கூட்டிட்டு போய் ஊர் சுத்தி காட்டுறேன். அவளை நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க இங்க இருந்து. வெண்ணிலா அப்படி சொல்லவும் ஹாசினி அங்கிருந்து அமைதியா கிளம்பிடுறா. ராம்பாபுவும் வீட்டை விட்டு வெளியே கிளம்பிடுறான். 2 நாட்களுக்கு பிறகு ஹாசினி தன்னோட அக்கா வீட்ல இருந்து ஊருக்கு புறப்படுறா. அக்கா, நான் போயிட்டு வரேன், நீ பத்திரமா இரு. நான் பத்திரமா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீ ஊருக்கு போயிட்டு அடுத்த தடவை ஊருக்கு வரும்போது நான் உனக்காக மாப்பிள்ளை பார்த்து வச்சிருப்பேன். அந்த மாப்பிள்ளைய தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், சரியா? அக்கா, என் மனசுக்கு பிடிச்சவரா இருந்தா நான் கண்டிப்பா நீ சொல்ற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிப்பேன். மனசுக்கு பிடிச்சவரா? அவர் எப்படி இருக்கணும் சொல்லு? எப்படி இருக்கணும்னா அதை எப்படிக்கா சொல்றது? சரி, ஒரு வார்த்தையில நான் சொல்லணும்னா நம்ம அத்தான் மாதிரி இருந்தா போதும். இது ஹாசினி கொஞ்சம் வெட்கப்பட்டுக்கிட்டே சொல்லவும் வெண்ணிலாவுக்கு பயங்கரமா கோபம் வருது. ஆனாலும் அந்த இடத்துல எதுவுமே பேசாம இருந்துடுறா. அப்ப அங்க ராம்பாபு வந்து,
அட ஹாசினி, உனக்கு என்ன மாதிரி மாப்பிள்ளை வேணுமா? இருக்கட்டும் இருக்கட்டும். சரி, அடுத்த முறை ஊருக்கு வரும்போது இந்த அத்தானுக்கு ஏதாவது வாங்கிட்டு வா, வெறுங்கையோட வராத.
உங்களுக்கு வேற ஏதோ வாங்கிட்டு வரணுமா? அதான் நான் வந்திருக்கனே அத்தா, போதாதா?
அட அட, அப்படி போடு ஹாசினி. உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சதே உன்னோட இந்த கலகலப்பான பேச்சுதான்.
இப்படி ராம்பாபு ஹாசினி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போதே வெண்ணிலா முறைச்சு பாக்குறத பார்த்து அந்த பேச்ச நிறுத்திடுறான். கோபமான வெண்ணிலா, இங்க பாரு ஹாசினி, இனிமே இந்த ஊருக்கே நீ வரக்கூடாது. உனக்கு கல்யாணம் நிச்சயமானதுக்கு அப்புறம் தான் இங்க வரணும், சரியா? அது வரைக்கும் ஏதாவது தேவைன்னா நானே உன்னை பார்க்க அங்கே வரேன். என்னக்கா என்னாச்சு, திடீர்னு ஏன் இப்படி சொல்ற? வள வளன்னு பேசிட்டு இருக்காத, புறப்படு அப்படின்னு சொல்லி வெண்ணிலா தன்னோட தங்கைய அனுப்பி வச்சிடுறா. அன்னைக்கு சாயங்காலம் வேலையை முடிச்சிட்டு ராம்பாபு வீட்டுக்கு வரான்.
வெண்ணிலா, நான் போய் குளிச்சுட்டு வரேன். உடனே எனக்கு சாப்பாடு எடுத்து வை, ரொம்ப பசியா இருக்கு. இன்னைக்கு ஒரு புடி புடிக்கணும்.
என்ன சீக்கிரமாவே சாப்பிடணும்னு சொல்றீங்க?
அட, வயிறு காலியா இருக்கு, ரொம்ப பசிக்குது, அதான் சொன்னேன்.
இல்ல, ஹாசினி இருந்த வரைக்கும் உங்களுக்கு பசியே தெரியலையே, இப்ப மட்டும் என்ன புதுசா பசிக்குது? ஆமா, நீங்க ரெண்டு பேரும் என்ன அவ்வளவு நெருக்கமா இருக்கீங்க, எனக்கு தெரியாம ஏதோ ரகசியமா பேசிக்கிறீங்களா?
ஹே, அவ சின்ன பொண்ணு, நான் சும்மா கலகலன்னு விளையாட்டா பேசுனேன். உனக்கு இப்படி பேச எப்படி மனசு வருது?
அது என்னமோ தெரியல, அவ ஏதேதோ பேசுறா. அவ வந்தா உங்களுக்கு எங்க இருந்து சந்தோஷம் வருதுன்னே தெரியல. உண்மையை சொல்லுங்க என்கிட்ட, உங்க ரெண்டு பேத்துக்கு இடையில என்ன இருக்குது?
அடி பாவி, கட்டுன புருஷனையும் உன்னோட தங்கச்சியையும் எப்படிதான் சந்தேகிக்க மனசு வருதோ தெரியல. இதே நான் உனக்கு பண்ணிருந்தா பெண்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து என்ன வாழ விட்டுருக்கவே மாட்டீங்க. ஆனா ஆணுக்கு ஒரு வழி வந்தா இங்க யாரும் பேச மாட்டாங்க.
அப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா நான் இதெல்லாம் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டேன்.
இத்தனை வருஷம் நம்ம கல்யாண வாழ்க்கையில ஒரு நாளாவது நீ என் கூட சந்தோஷமா சிரிச்சு பேசிருக்கியா? எப்ப பார்த்தாலும் சிடு சிடுன்னு இப்படி முகத்தை வச்சுக்கிட்டு என்னை ஆட்டி படிச்சிட்டு இருக்க. என்ன ஒரு அடிமை போலவே பாக்குற. ஒரு கணவனுக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியுமா?
போதும், நிறுத்துங்க. தேவையில்லாததை பேசி என் நேரத்தை வீணடிக்காதீங்க. என் சந்தேகம் மட்டும் உண்மைன்னு தெரிஞ்சிச்சு நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இப்படி வெண்ணிலா தன்னோட கணவன் ராம்பாபு கிட்ட கோபமா பேசுறா. அவளோட வார்த்தைகளை தாங்க முடியாம ராம்பாபு அங்கிருந்து கிளம்பிடுறான். அடுத்த நாள் ராம்பாபு உடைகளை அடுக்கி வச்சிட்டு இருக்கான். அப்போ,
வெண்ணிலா, நான் வேலை விஷயமா நகரத்துக்கு போறேன். 2 நாள்ல திரும்பி வந்துருவேன். அது வரைக்கும் நீ பத்திரமா இரு.
என்ன வேலை விஷயமா நகரத்துக்கு போறீங்களா? அங்கேதானே என் தங்கச்சியும் இருக்கிறா, அவளை பார்க்க போறீங்களா?
ஏய், என்ன பேசுற நீ? நகரத்துல உன் தங்கச்சி மட்டும்தான் இருக்காளா? அங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. தேவையில்லாம சந்தேகப்படாத. உன்னால என் வேலையை கூட ஒழுங்கா பார்க்க முடியல.
நீங்க சொன்ன மாதிரி 2 நாள்ல வீட்டுக்கு திரும்பிடணும். இப்படி மனைவி கிட்ட திட்டு வாங்கியபடியே ராம்பாபு அங்கிருந்து புறப்படுறான். வேலை விஷயமா சென்ற ராம்பாபுவுக்கு நகரத்துல கொஞ்சம் தாமதமாகிடுது. 2 நாட்கள் 3 நாட்கள் ஆகுது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் பார்க்கும்போது வீட்டுக்கு முன்னாடி ஏற்கனவே நிறைய பேர் நிக்கிறாங்க. என்னமோ தவறு நடந்திருக்குமோன்னு பயந்து போய் ராம்பாபு உடனே போய் பார்க்கும்போது வீட்டுக்குள்ள ஹாசினிய கைத்தால கட்டி வச்சிருக்கிறா வெண்ணிலா. அக்கா விடுக்கா, எனக்கு அத்தானை பத்தி எதுவுமே தெரியாது. அவர் நகரத்துக்கு வந்தாரா இல்லையான்னு கூட தெரியாதுக்கா. போதும், வாய மூடு, அப்பாவி மாதிரி நடிக்காத, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்.
வெண்ணிலா, நான் வந்துட்டேன். வெண்ணிலா, என்னாச்சு உனக்கு? ஹாசினியை ஏன் இப்படி கயிறால கட்டி போட்டு வச்சிருக்கிற? எதுக்கு அவளை இப்படி அடிச்சு துன்புறுத்துற? எல்லாரும் பாக்குறாங்க வெண்ணிலா, உனக்கு என்னதான் ஆச்சு? பாவம், அவளை விட்டுடு, இப்படி செய்யாத.
போதும், ரெண்டு பேரும் இதுக்கு மேல நடிக்காதீங்க. உங்களை பத்தி எல்லாமே தெரிஞ்சிருச்சு. நகரத்துக்கு போய் 2 நாள்ல வருவேன்னு சொன்னீங்க, ஆனா 3 நாளுக்கு அப்புறம் வர்றீங்க. இவளும் இப்பதான் வீட்டுக்கு வந்தா. உங்க ரகசியம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு திட்டம் போட்டு ரெண்டு பேரும் நடிக்கிறீங்களா? ஏமாற நான் ஒண்ணும் சின்ன பொண்ணு இல்ல.
ஐயோ கடவுளே, இவளை ஏன் தான் இப்படி படைச்சு வச்சிருக்க? இப்படி தினம் தினம் தேவையில்லாம சந்தேகப்பட்டு என் வாழ்க்கையவே நிம்மதி இல்லாம பண்ணிட்டா.
அக்கா, நீ தவறா புரிஞ்சுகிட்டு இருக்க. என்னை தயவு செஞ்சு விடு அக்கா.
ஹாசினிய இப்படி பண்றது உனக்கு தப்பா தெரியலையா? இன்னும் அவளுக்கு கல்யாணம் கூட ஆகல. ஆனா இப்போ அவ மேல இப்படி ஒரு பழிய போட்டுட்ட. இனி அவளை யாரு கல்யாணம் செஞ்சுக்குவாங்க? கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா?
வாய மூடுங்க, எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சு. கடைசில என் மேல தப்பு சொல்லி பழிய போட்டு நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரலாம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? ராம்பாபுக்கு தன்னை புரிஞ்சுக்காம சந்தேகப்பட்டு பேசுற மனைவி மேல ரொம்ப கோபம் வருது. பலமுறை விளக்கம் சொல்லியும் தன்னை புரிஞ்சுக்காம எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்திட்டான்னு அவ மேல வெறுப்பு வருது. கோபத்துல கொந்தளிச்சு ரெண்டு கன்னங்களையும் மாத்தி மாத்தி அறைய ஆரம்பிக்கிறான். ஹாசினி கையில இருக்க கட்டுகளையும் அவிழ்த்து விடுறான். வெண்ணிலா அடி வாங்கி அழுதுகிட்டே இருக்கா.
வாய மூடு சந்தேக பேயே. நான் உன் புருஷன், என்ன சந்தேகிக்கலாம், அதுல ஒரு கணக்கு இருக்கு. ஆனா அவ உன் தங்கச்சி இல்லையா? அவளை எப்படி இப்படி சந்தேகப்பட முடியுது சொல்?
நாளைக்கு அக்காவோட பிறந்த நாள் அத்தா, அதுக்காக தான் நான் வீட்டுக்கு வந்தேன். ஆனா அக்கா இப்படி செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல.
இவளோட சந்தேகத்துக்கு இன்னைக்கே நம்ம ஒரு முற்றுப்புள்ளி வச்சாகணும். ஹாசினி, உனக்கு என்ன பிடிக்குமா சொல்லு?
பிடிக்கும் அத்தா. உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷனை நான் எங்கேயுமே பார்க்கல. அக்காவோட வார்த்தைகளை பொறுமையா தாங்கிக்கிட்டு அவளை இப்பவும் நேசிக்கிறீங்க. உங்களுக்கு பொறுமை அதிகம். உண்மையாவே அக்கா உங்களை புரிஞ்சுக்காதது அவளுடைய துரதிருஷ்டம் தான் அத்தா.
இந்த ஒரு வார்த்தை போதும் ஹாசினி.
அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னிலையிலையும் ராம்பாபு தாலி எடுத்து ஹாசினியோட கழுத்துல கட்டுறான். அத பார்த்து வெண்ணிலா அதிர்ச்சி அடைகிறா.
ஒரு வயசு பொண்ண இத்தனை பேத்துக்கு முன்னாடி வச்சு மரியாதை கெடுத்த. இனி அவளை யாரும் திருமணம் செஞ்சுக்க மாட்டாங்க. அதனாலதான் நான் அந்த காரியத்தை செஞ்சேன். இனி நீ எவ்வளவு சந்தேகப்பட்டாலும் சந்தேகப்படு. ஆனா ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்க. ஒரு பொண்ணு சந்தேகிக்கிற வரைக்கும் மன அமைதியா இருக்க முடியாது. கணவனை நம்பாத எந்த ஒரு மனைவியும் சந்தோஷமா வாழ்ந்ததா வரலாறே இல்ல.
அப்படி சொல்லிட்டு ராம்பாபு ஹாசினிய கூட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறான். வெண்ணிலா வேதனையோட அவங்கள பார்த்தபடியே நிக்கிறா.
ஹாசினி சாதாரண ஒரு கிராமத்துல வாழ்ந்த பொண்ணு. அங்கதான் அவ வளர்ந்தா. படிப்பு அப்படி ஒன்றும் வராததுனால அவங்க அம்மாவோட இருந்த எல்லா சமையல் வேலையும் கத்துக்கிட்டா. ஆனா அவ தங்கச்சி வெண்ணிலா அப்படி கிடையாது. அவ பட்டணத்துல படிச்சுக்கிட்டு இருந்தா. படிப்புனா உயிர். ஹாசினிக்கு கல்யாண வயசு வந்ததும் பிரதீப்னு பட்டணத்துல இருக்க ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாட்கள் கழிச்சு அவ மட்டும் தனியா வீட்டுக்கு வந்திருந்தா. அம்மாடி ஹாசினி, என்ன ஆச்சு? புது கல்யாணம் ஆகியிருக்க பொண்ணு நீ தனியா வந்திருக்க? அது வந்து அம்மா, எனக்கு உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வந்துட்டேன். என்னம்மா ஹாசினி, மாப்பிள்ளையையும் கூட்டிட்டு வந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும் இல்லையா? அம்மா, அவர் ஆஃபீஸ்க்கு போயிட்டாருமா. அடுத்த தடவை வரும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து வரோம். அப்படி அவங்க அம்மாவை பார்த்துட்டு அவளோட ரூம்குள்ள போனா. 2-3 நாட்கள் கழிச்சு அவங்க அம்மா வீட்டிலேருந்து கணவரை பார்க்க கணவர் வீட்டுக்கு போனா.
மறுபடியும் தப்பிச்சிட்டியா? வந்துட்டியா? 2 நாள் நான் நிம்மதியா இருந்தேன்.
அது என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க? நான் உங்க மனைவி தானேங்க.
என்னது மனைவியா? எப்ப பார்த்தாலும் கிச்சனுக்குள்ளேயே தான் இருக்க. மனைவினா எப்படி இருக்கணும் தெரியுமா?
என்னங்க, வீடு எல்லாத்தையும் சுத்தமா வச்சிருக்கேன். உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டு தானங்க இருக்கேன்.
என்ன கரெக்டா பண்ற? கல்யாணம் ஆகி 3 மாசம் ஆகுது, நீ இன்னும் கிராமத்து பொண்ணாவே இருக்க, சிட்டி பொண்ணு மாதிரி மாறல. எப்ப பார்த்தாலும் அழுத மூஞ்ச அழுக்கு மூஞ்ச வச்சிருக்க. இப்படி இருந்தா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் உன்னை எப்படி நான் இன்ட்ரடியூஸ் பண்றது? எனக்கே ஒரு மாதிரி இருக்க உன்னெல்லாம் மனைவின்னு சொல்ல.
என்னங்க நீங்க இப்படிலாம் சொல்றீங்க?
வேற என்ன சொல்ல சொல்ற? மாடர்ன் கல்ச்சரும் தெரியல, எதுவும் தெரியல. அனாவசியமா கிராமத்து பொண்ணை போய் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன் பாரு.
எல்லாமே தெரிஞ்சு தானங்க நீங்க கல்யாணம் பண்ணீங்க
நீ இப்படி எல்லாம் இருப்பேன்னு எனக்கு எப்படி தெரியும்? உன் தங்கச்சி மாதிரி மாடர்னா இருப்பேன்னு நான் நினைச்சேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிட்டாரு. அவர் அப்படிலாம் பேசுறது ஹாசினிக்கு ரொம்ப கவலையா இருந்தது. தினமும் ஏதாவது ஒன்று சொல்லி ஹாசினியை குத்த சொல்லிக்கிட்டே இருந்தாரு. கொஞ்ச நாட்கள் கழிச்சு வெண்ணிலா ஹாசினியை பார்க்க அவளோட வீட்டுக்கு வந்திருந்தா. அக்கா எப்படிக்கா இருக்கா? எவ்வளோ நாள் ஆச்சுல உன்னை பார்த்தே. வா வெண்ணிலா, வந்து உக்காரு. என்னக்கா நீனு இப்படி இழைச்சு போயிட்டா? ஆமா, மாமா உன்னை பாத்துக்கிறதே இல்லையா? அப்படிலாம் எதுவும் இல்லை வெண்ணிலா, அவர் என்ன நல்லா தான் பாத்துக்கிறாரு அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் ஹாசினி கணவர் பிரதீப் வந்தாரு.
அதெல்லாம் உங்க அக்காவை நான் நல்லா தான் பாத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா உங்க அக்கா தான் என்னை விட கிச்சன் அதிகமா பாத்துக்கிறா.
நல்லா சொல்றீங்க போங்க, நல்லா ஜோக் அடிக்கிறீங்க மாமா.
ஜோக்கெல்லாம் இல்ல, உண்மைதான். எங்க இந்த மேடம் கிச்சனை விட்டே வெளியே வரவே மாட்டேங்கிறாங்களே.
என் அக்காவை கல்யாணம் பண்றதுக்கே கொடுத்து வச்சிருக்கணும். நீங்க எவ்வளவு லக்கி தெரியுமா?
அது என்னவோ உண்மைதான். உங்க அக்கா உன்ன மாதிரி இருந்தா நான் லக்கியானவனா இருப்பேன்.
என்ன மாதிரி இருக்குதுமா? எனக்கு எதுவுமே புரியலையே மாமா.
ஆமா, உன்ன மாதிரி லக்கியா, தெளிவா, மாடர்னா, ரொம்ப அழகா.
மாமா அப்படின்னு வெண்ணிலா பேசிக்கிட்டு இருக்கும் போது உடனே ஹாசினி டாபிக்கை மாத்த ஆரம்பிச்சா. அது ஒன்றும் இல்லை வெண்ணிலா, உன்ன மாதிரி குறும்புத்தனம்னு சொல்ல வராரு அதான். ஓ, அப்படி சொல்ல வராரா? மாமா, என் அக்கா முதல்ல இருந்தே சைலண்ட் தான். என்ன மாதிரி குறும்புத்தனம்லாம் கிடைக்காது. அவ ரொம்ப சாஃப்ட்
ஏதோ நீ தான் சொல்ற, எனக்கு அவ்வளவு அதிர்ஷ்டம் இருக்க மாதிரி தெரியல. ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிட்டாரு. அக்கா, உன் கையால செஞ்ச ஃபிஷ் பிரியாணியை சாப்பிட நான் மிஸ் பண்ணிட்டேன், அதனால தான் நான் வந்திருக்கேன். அப்படின்னா இப்பவே நான் பண்ணி கொடுக்குறேன் வா அப்படின்னு ஃபிஷ் பிரியாணி செஞ்சு கொடுத்தா வெண்ணிலாக்கு ஹாசினி. ஆஃபீஸ்க்கு போன பிரதீப் வெண்ணிலாவை பார்க்கணும்னு நினச்சதுனால ஒரு மணி நேரத்துலேயே திரும்ப வந்தாரு. அது என்னங்க, இன்னைக்கு என்ன ஒரு மணி நேரத்துலேயே திரும்ப வந்துட்டீங்க?
அதெல்லாம் உன்கிட்ட சொல்லணுன்ற அவசியம் எனக்கு இல்ல. என் ஆபீஸ் என்னோட இஷ்டம். எனக்கு பிடிச்சப்ப நான் போவேன், பிடிக்காதப்ப நான் போக மாட்டேன்.
அதுக்கு இல்லைங்க, தினமும் லேட்டாக தானே வருவீங்க அதான்.
தினமும் இந்த வீட்டுல நீ தானே இருக்கா, ஆனா இன்னைக்கு யாரு இருக்கான்னு உனக்கு தெரியும்ல.
என்னங்க பேசுறீங்க நீங்க? அப்பனா நீங்க வெண்ணிலாவை அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது வெண்ணிலாவே அங்க வந்தா. மாமா, நீங்க அப்பவே வந்துட்டீங்களா?
ஆ ஆமா, ரொம்ப தலை வலிச்சுதுன்னு வந்துட்டேமா.
வந்துட்டீங்களா மாமா? வாங்க வாங்க, எங்க அக்கா இப்பதான் ஃபிஷ் பிரியாணி பண்ணிருக்கா, வாங்க சாப்பிடலாம்.
ஓ அப்படியா, சரி சரி வா வா.
அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து ஃபிஷ் பிரியாணி சாப்பிடலான்னு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா பிரதீப் என்னவோ வெண்ணிலா கிட்ட ரொம்ப க்ளோஸா பேசிக்கிட்டு இருந்தா. இதெல்லாம் பார்த்து ஹாசினி கோவப்பட்டா. அதுக்கப்புறம் பிரதீப் போனதுக்கு அப்புறம் வெண்ணிலாவும் கிளம்பி போயிட்டா. என்னங்க நீங்க வெண்ணிலா கிட்ட பழகிறது கொஞ்சம் கூட நல்லா இல்லைங்க.
உனக்கு நான் அவ கூட பழகுறது பிடிக்கலையா, இல்ல பேசுறதே பிடிக்கலையா?
என்னங்க நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க?
அதுக்கு இப்ப என்ன, எனக்கு உன்னை விட வெண்ணிலாவை தான் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு என்ன பண்ண சொல்ற, எனக்கு பிடிச்சதுதான் செய்வேன்
அப்படின்னு சொல்லிட்டு பிரதீப் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு. ஆனா ஹாசினிக்கு தான் வருத்தமா இருந்தது. யார்கிட்டயும் சொல்லாம அழுதுகிட்டே இருந்தா ஹாசினி. சாயந்தரம் ஆனதும் பிரதீப் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா, என் கூட உங்களுக்கு இருக்கிறதே கஷ்டமா இருந்ததுன்னா ஏங்க என் கூட ஒன்னா இருக்கீங்க அப்போ?
அப்பா thank you, இப்பயாவது இதை சொல்லியே. இதுக்காக நான் எவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருந்தேன்.
என்ன பண்ணலான்னு இருக்கீங்கங்க நீங்க இப்போ? எனக்கு உன் கூட சேர்ந்து வாழறதுல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. அதனால நீ என்னை விட்டு போனா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
வீட்டை விட்டு வெளியே போன இதுக்கு மேல டைரக்டா சொல்ல முடியாது.
உண்மையா போக சொல்றீங்களாங்க? ஆமா உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு உள்ள போயிட்டா. அதனால ஹாசினிக்கு பயங்கரமான கோவம் வந்தது. அவரோட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறா அவ. ஹாசினி அங்க போனதும் வெண்ணிலா அவகிட்டா, அக்கா என்னக்கா இதெல்லாம், இவ்வளோ நாளா இந்த விஷயத்தை ஏன் எங்க கிட்ட இருந்து மறைச்சக்கா? அவரே வார வாரன்னுட்டு இவ்வளோ நாள் நான் காத்துட்டு இருந்தேன் வெண்ணிலா. என்னம்மா இப்படி எல்லாம் நடந்திருக்கே? கணவன் மனைவிக்குள்ள சண்டை சகஜம் தான். ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கதா அம்மா கிட்டே அது சொல்லியிருக்கணும்ல. நானும் இதெல்லாம் கேட்காம விட்டுட்டேனேன்னு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. இப்பவே போய் உண்மையானது என்னன்னுட்டு தேடி தெரிஞ்சுக்கலாம். வேண்டாம் வெண்ணிலா, அவரா இங்க வர வரைக்கும் நம்மளா அங்க போக வேண்டாம். மாப்பிள்ள வர வரைக்கும் நீ என்னம்மா பண்ணுவ? வருத்தப்படாதம்மா, அது வரைக்கும் நான் ஏதாவது ஹோட்டல்ல வேலை செய்யறேன். எனக்கு தான் சமைக்கிறதுக்கு நல்லா வரும்ல. ஐயோ என்னம்மா ஹோட்டல்ல போய் வேலை பார்க்கறேன்னு இருக்க, வேண்டாமா. அம்மா இதுல எதுவும் தப்பு இல்ல, அவ கால்ல அவ நிக்கணும்னு நினைக்கிறா. ஆமாம்மா, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேக்கா. பாமா எதுக்கா நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும். நானே உனக்கு சின்னதா வண்டி ஏற்பாடு பண்ற செய்கா, ஹோட்டல்ல கூட நீ வேலை பார்க்க வேணாம் அப்படின்னுட்டு அக்கா தங்கச்சிங்க முடிவெடுத்தாங்க. அடுத்த நாளே ஹாசினி அவளோட ஃபிஷ் பிரியாணி பிஸ்னஸை ஆரம்பிச்சா. ரொம்ப நல்லா அவளோ ருசியா பண்ணதுனால நல்லபடியா நடந்தது வியாபாரம். மழை காலத்துல சுட சுடான ஃபிஷ் பிரியாணி வாங்க நிறைய பேர் வந்தாங்க. ஒரு நாளைக்கு பிரதீப் அவன் ஃப்ரெண்டோட அந்த கடையில நிப்பாட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு.
என்னடா வண்டி எங்க நிப்பாட்டிட்ட? ஏண்டா கண்ணு தெரியுதா இல்லையா உனக்கு? மழை இப்படி இருக்கு, எப்படிடா வண்டி விட்டுட்டு போறது? கொஞ்ச நேரம் கழிச்சு இங்க இருந்து கிளம்பலாம்டா. இதெல்லாம் வேலை செய்யுமா என்னன்னே தெரியலடா. இந்த மழை எப்ப நிக்கிறது, நம்ம எப்படா கிளம்புறது?
உண்மையிலே உனக்கு கண்ணு தெரியலன்னு தாண்டா நினைக்கிறேன். நம்ம இந்த ஹோட்டல் முன்னாடி நிப்பாட்டியிருக்கோம்ல, அப்புறம் என்ன?
இந்த மாதிரி இடத்துலலாம் எப்படிடா நல்லா இருக்கும்னு நினைக்கிற? எனக்கு என்னவோ தோணல. டேய், 5 ஸ்டார் ஹோட்டலை விட இந்த மாதிரி கடையில தான்டா சூப்பரா இருக்கும். இந்த கடையை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்பனா நீயே சாப்பிட்றா, எனக்கு எந்த பிரியாணியும் வேண்டாம். ஆ, உனக்கு பசி இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு பயங்கரமா பசிக்குது, ஃபிஷ் பிரியாணி சாப்பிட போறேன். பசியில நீ அப்படியே இருடா அப்படின்னு வேற வழியே இல்லாதனால இந்த கடையில தான் சாப்பிடணும்னு அடம் பிடிச்சாரு பிரதீப்போட ஃப்ரெண்டு. அதுக்கப்புறமா ஹோட்டல்ல இருந்த சர்வர் ஃபிஷ் பிரியாணி எடுத்துட்டு வந்து பிரதீப் ஃப்ரெண்டுக்கு பரிமாறினாரு. டேய், ஃபிஷ் பிரியாணி இங்க எவ்வளோ சூப்பரா இருக்கு தெரியுமாடா? அப்படியாடா, ரொம்ப நல்லா இருக்கா என்ன? ஆமாண்டா, செம்மையா இருக்கு. 5 ஸ்டார் ஹோட்டலை விட டேஸ்ட் சூப்பரா இருக்கு. என்னடா ஓவரா பில்டப் கொடுக்குற, எங்க எனக்கு ஒரு வாய் ஃபிஷ் பிரியாணி கொடு பார்க்கலாம், நல்லா இருக்கான்னு நான் சொல்றேன் அப்படின்னு பிரதீப்போட ஃப்ரெண்ட் அவருக்கு பிரியாணி கொடுத்ததும் பிரியாணியோட டேஸ்ட் பிடிச்சி பிரதீப்பே மொத்த பிரியாணியும் காலி பண்ணிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹாசினி அவங்க சாப்பிட்ற இடத்துக்கு வந்தா. பிரதீப்போட ஃப்ரெண்ட் ஹாசினியை பார்த்ததும் ரொம்ப அதிர்ச்சியானாரு. அப்ப அவரு அவகிட்ட,
ஹாசினி, நீ என்ன இங்க இருக்க?
என் ஹோட்டல்ல நான் இருக்காம யார் இருப்பாங்க? இது எந்த நான் தான் ரன் பண்றேன் இந்த ஹோட்டலை.
அப்படின்னா இந்த பிரியாணி பண்ணது நீதானா?
ம், ஆமா, நான் தான் இதை பண்ணேன். ஓ my God Hasini, நீ செஞ்ச பிரியாணி எவ்வளோ நல்லா இருந்தது தெரியுமா? வேண்டாம் வேண்டான்னு சொல்லி இதோ பிரதீப்பே எல்லாத்தையும் சாப்பிட்டு காலி பண்ணிட்டான். இதை பற்றி முன்னாடியே தெரிஞ்சிருந்தா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே நான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருப்பேன் ஹாசினி. சூப்பராக இருந்தது. Thank you.
எந்த வழியும் இல்லாதவங்க இப்படிதான் சமையல் செஞ்சு பொழைச்சுப்பாங்களாம், கேள்விப்பட்டிருக்கல. டேய், ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? உன்னெல்லாம் இங்க கூட்டிட்டு வந்ததே தப்பு. சரி வா, கிளம்பலாம் வீட்டுக்கு, இங்க இருக்க வேண்டாம், வா போலாம்.
பிரதீப்போட ஃப்ரெண்ட் அதுக்கப்புறமா அவனை அங்கேருந்து கூட்டிகிட்டு போய் நிறைய அட்வைஸ் பண்ணான். அதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் பிரதீப்க்கு அவன் செஞ்ச தப்பு புரிஞ்சுது. அவன் ஹாசினியை தேடி கொஞ்ச நாட்கள் கழிச்சு வந்தான். அவன் தப்பை உணர்ந்து. நீங்க என்ன இங்க வந்திருக்கீங்க? ஓ, பிரியாணிக்காகவா? அங்க உட்காருங்க, எடுத்துட்டு வந்து கொடுக்க சொல்றேன்.
என் தப்ப நான் உணர்ந்துட்டேன் ஹாசினி, சாரி, உன்னை புரிஞ்சுக்காம நான் போயிட்டேன்.
இப்ப அதுக்கு என்னங்க என்ன செய்ய சொல்றீங்க இப்போ? உனக்கு விருப்பம் இருந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து ஃப்ரெஷ்ஷா நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். என்னோட மனசை புரிஞ்சுக்காதவங்க என்னை அவமதிச்சவங்க இடத்துக்கு நான் மறுபடியும் வரமாட்டேன். ஆமா, என் அக்கா இப்போ சொந்த காலில் நின்று ஜெயிச்சிட்டா. அவளுக்குன்னு இப்போ தனி பேர் இருக்கு. அதை கெடுத்துறாதீங்க மாமா. நீங்க வந்து உங்களை விட பெட்டர்னு ப்ரூவ் பண்ணிட்டா. ஆமா, என்னை விட்டுட்டு போனது ஒரு பைத்தியக்காரனா இருந்தாலும் என்னோட கைத்தொழில் என்னை காப்பாத்திருச்சு அப்படின்னு அவனை திட்டி அங்கிருந்து அனுப்பிட்டா ஹாசினி. அதுக்கப்புறமா ஹாசினி அவளோட சொந்த காலில் நின்று இன்னும் ஜெயிச்சு காட்டினா. நிறைய பேருக்கு உதாரணமா வாழ்ந்தா.